ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். சுவாமி எம்பெருமானார் தான் பிராட்டியை முன்னிட்டு கொண்டு, பெரிய பிராட்டியாரை முன்னிட்டு கொண்டு நம்பெருமாளிடத்திலே இருவரும் சேர்ந்திருக்கக்கூடிய சேர்த்தியிலே
You know, that we already so mention that uh, we need, you know, we need your
தான் உய்வு பெற வேண்டும், than சம்பந்தம் பெற்றவர்கள் அனைவரும் உய்வு பெற வேண்டும், பேறு பெற வேண்டும் என்பதனாலே உயர்ந்ததான
an email. See that only post and mention that I will
கத்தியத்திரயம் என்கின்ற கிரந்தத்தை தன் காருண்யத்தாலே நமக்கெல்லாம் வெளியிட்டு அருளினார்.
okay, write a note. See that let's hear from them. At least that
இந்த கத்தியத்திரயத்திலே சரணாகதி கத்தியத்திலே முதல் சூர்ணிகையிலேயே
even I'm, I'm telling even I don't don't know what is
பிராட்டியினுடைய ஏற்றத்தை சொல்லி அவளிடத்திலே சரணாகதி பண்ணி அவளை முன்னிட்டு கொண்டே அவளினுடைய அனுகிரகத்தாலே எம்பெருமானிடத்திலே சரணாகதி பண்ணுகின்றார்.
on one day that absolutely nonsense what I is
அப்படி ஸ்வரூப ரூப குண விபவ அனவதிகாதிசய அசங்கேய கல்யாண குணங்களை கொண்டவள் பத்மவனாலயாம் பகவதிம் ஸ்ரீயம் தேவியுமானவள் Asman Mataram அகில ஜெகன் மாதரம் என்று கொண்டாடுகின்றார் பிராட்டியை.
You open up the topic with keep that in the track. Monday morning, Monday
இப்படி இந்த பிராட்டியினுடைய மேன்மையை நம் வாக்காலே அனுபவிப்பது அப்படிங்கிறது சாத்தியமாகாது. என்ன பொழுதிலும் அவளுடைய குண பூர்த்தியை பார்க்கும் பொழுது அவளை புகழாமல் இருக்க முடியவில்லை என்றும் பல ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள் தங்களுடைய ஸ்ரீசுக்திகளிலே காட்டிக் கொடுக்கிறார்கள்.
at least
அப்படி சுவாமி எம்பெருமானாரினுடைய வழியை ஒட்டி இன்னு நாம் நான்கு பதத்துக்கு அவளுடைய மேன்மையை அனுபவிக்க இருக்கின்றோம்.
no. I'm hearing that D C R P is moving. R C M, how many, how, what how many
பத்மவனாலயாம், பகவதீம், ஸ்ரீயம், தேவீம் அப்படின்னு நான்கு
Do one thing, one email copy saying that we have
சப்தங்களாலே அவளினுடைய ஏற்றம். பத்மவனாலயாம், பகவதீம், ஸ்ரீயம், தேவீம் என்ன நாலு திருநாமங்கள் பிராட்டிக்கு.
on top of and we are almost like
அநேக திருநாமங்கள் உண்டு. எம்பெருமானுக்கு சகஸ்ர நாமங்களை கொண்டவன் அப்படின்னு ஏற்றம் போல இவளுக்கும் அநேகமான திருநாமங்கள் உண்டு. அதிலே இந்த நாலு திருநாமங்களும் பிராட்டியினுடைய மேன்மையை எளிமையாக காட்டக்கூடியது என்று
and uh, and P P T project and
ஸ்ருத பிரகாசிக்க ஆச்சாரியர் வியாக்கியானமிட்டருளியிருக்கார் அப்படின்னு காட்டுறார். இதற்கு சுவாமி Periyavachan பிள்ளை தரக்கூடிய விளக்கம் என்ன அப்படிங்கறதான் எளிமையான விளக்கத்தை இன்று நாம் அனுபவிக்க இருக்கோம்.
too much of it. And you tell very clearly,
பத்மவனாலயாம் அப்படின்னா பத்மம் அப்படிங்கிற சப்தம் தாமரையை குறிக்கின்றது.
தாமரையை குறிக்கும் இந்த பத்ம சப்தம் எல்லா மங்கள பொருட்களுக்கும் உபலட்சணமா இருக்கு. தாமரை அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா மங்கள வஸ்துக்களுக்கும் இது ஒரு உபலட்சணம், எல்லா மங்கள பொருட்களும் இந்த சப்தத்துக்குள்ளே அடக்கம் அப்படின்னு.
Can't tell
அப்போ எல்லா மங்கள பொருட்களுக்கும் இருப்பிடமாய் இருப்பவள் என்று தெரிகின்றது. அப்படி அல்லாமல் பத்ம அப்படிங்கிற சப்தம்
That's all. That's all I'm telling.
பரிமளம் வீசக்கூடிய பொருட்களுக்கு உபலட்சணமா இருக்கின்றது அப்படின்னு வைத்துக் கொண்டோம்னா பரிமளம் வீசக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் இருப்பிடமா இருப்பவள் என்னும் அர்த்தமாறது.
At least sixty-eight.
ஆக முதல்ல மங்கள பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். மங்களம் அப்படின்னு மங்களமான வஸ்து அப்படின்னு தாமரையை குறிக்கக்கூடியதான சப்தம்.
The Muslim has to answer the income.
அதனாலே எல்லா மங்கள பொருட்களுக்கும் இருப்பிடமாய் இருப்பவள்.
Block should come.
நறுமணம் வீசக்கூடிய பொருள் என்று வைத்துக் கொண்டால் எல்லா நறுமணம் வீசக்கூடிய பொருட்களுக்கும் இருப்பிடமாய் இருப்பவள். அதனாலே பத்மவனாலயாம் அப்படின்னு அர்த்தமாறுது.
We didn't get any.
சாந்தோக்கிய உபநிஷத்துல சர்வ கந்தகா சர்வ ரசகான்னு எம்பெருமானை சொல்றது போலே எல்லா மங்களங்களுக்கும் இருப்பிடமான எம்பெருமானுக்கும் தன் தொடர்பாலே நறுமணம் ஊட்டுபவள் பிராட்டி அப்படின்னு இவளுடைய மேன்மை.
What he mentioned.
அல்லது பத்மசப்தத்தாலே இனிமையை சொல்லுகிறது. பத்மவனாலயாம் அப்படின்னா இனிமையுடன் கூடிய எல்லா பொருட்களுக்கும் இருப்பிடமாய் இருப்பவள்.
The last two days,
அதனாலே எம்பெருமானோடு சேர்ந்திருக்கக்கூடிய சேர்த்தியிலே எம்பெருமானுக்கு இனிமையை ஊட்டுபவள் அப்படின்னும் அர்த்தமாறது. மூன்றாவது அர்த்தம். நறுமணத்தோடே கொண்ட திருமேனியை உடையவள் தானே இவள். அந்த இரண்டு பொருட்களாலேயும் எம்பெருமானை பரமாத்மாவை போலே சர்வ கந்தையாய் சர்வ ரசையாய் இருப்பவள் அப்படிங்கிறது தெரிகின்றது.
what Adani Energy Solutions.
ஆக பத்மவனாலயாம் எல்லா மங்களங்களுக்கும் பொருட்களுக்கும் இருப்பிடமாய் இருப்பவள், நறுமண பொருட்களுக்கு எல்லா பொருட்களுக்கும் இருப்பிடமாய் இருப்பவள், எல்லா இனிமையான பொருட்களுக்கும் இருப்பிடமாக இருப்பவள். அதனாலே பத்மவனாலயாம் எம்பெருமானை போலே சர்வ கந்தையாய் சர்வ ரசையாய் இருப்பவள். பகவதீம் அடுத்த நாமம்.
Come on, yeah.
பகவத் சப்தம் அப்படிங்கிறது பூஜிக்கத்தக்கவரைத்தான் குறிக்கக்கூடிய சப்தம்.
Adani, is a multi-crore.
எவரை நாம் பூஜிக்கின்றோமோ, பூஜிக்கப்படும்படியான யோகிதை உடையவராக இருக்காரோ அவரைத்தான் பகவான்னு சொல்றோம்.
Adani company. Tell me what else the conflict.
அப்ப இந்த பகவத் சப்தம் பூஜிக்க தகுந்தவரை குறிக்கின்றது. அப்படி பிரமாணங்களின்படி பார்க்கும் பொழுது இந்த பகவத் சப்தத்தினுடைய முக்கிய அர்த்தம் எம்பெருமான்னு தெரிகிறது.
But it never go down.
அந்த எம்பெருமானுக்கும் பூஜிக்கத்தக்கவளா இருக்கக்கூடியவள் இந்த பிராட்டி. அதனாலே இவளை பகவான்னு எம்பெருமான சொல்றதுனாலே இவள் பகவதி என்று ஆகின்றாள்.
We are putting it.
ஆக பத்மவனாலயாம் பகவதீம் அப்படின்னு இந்த இரண்டு நாமங்களாலே, இரண்டு சப்தங்களாலே பதங்களாலே அடியார்களை அடியார்கள் இவளை புருஷகாரமாக பத்தி கொண்டு அவனை பற்றினால் பற்றினவர்களுடைய குற்றங்களை எல்லாம் பாராதபடிக்கு எம்பெருமான் இந்த சேத்தனர்களுடைய அடியார்களினுடைய குற்றங்களை எல்லாம் பாராதபடிக்கு அவனை தன் இனிமையாலேயே ஈடுபடுத்துகின்றாள்.
Your companies.
இவர்களுடைய குற்றங்களை எல்லாமும் பொறுக்க செய்கின்றாள். எம்பெருமானை பொறுக்கும்படிக்கு செய்கின்றாள் தன் இனிமையாலேயே அப்படிங்கிறது தெரியறது. அதனாலே பத்மவனாலயாம் பகவதி, இந்த இரண்டு நாமங்கள்.
Very, normal workers, they have to give money to uh, only
அடுத்தது ஸ்ரீயம். எம்பெருமானை தவிர்ந்த மத்த அனைத்து அனைவருடைய ஸ்வரூபமும் அனைத்து ஸ்வரூபமும் தன்னாலே உண்டாகும்படியாய், எம்பெருமானை தவிர மத்த அனைத்து வஸ்துக்களும் அனைவருமே அனைவரினுடைய ஸ்வரூபமுமே தன்னாலே உண்டாகும்படியாய், அப்ப தன்னுடைய ஸ்வரூபம் எம்பெருமானாலே உண்டாகும்படியாய் இருப்பவள் அப்படிங்கிறது தெரியறது ஸ்ரீயம் அப்படிங்கிற பதத்தாலே.
three three companies and how during the
தேவீம் அப்படின்னு சொல்றதுனாலே ஒளி வீசக்கூடிய திருமேனியை உடையவள் அப்படின்றது கருத்து. ஒளி வீசும்படியான திருமேனி இவளுக்கு இருக்கு.
your long term.
அவனோடு சேர்த்தியாலேயே ஒளி வீசும்படியாகவும் இருக்கின்றாள். ஒளி வீசும் திருமேனி உடையவள், அவனோடு சேர்ந்திருப்பதனாலே ஒளி வீசுகின்றாள் அப்படிங்கிறதும் கருத்து. அதுக்கு மேலே நித்யான பாயினியும் நிரவத்யாம் தேவதேவ திவ்ய மகிஷீம்னு எல்லாம் சொல்றார். அப்படி அவனோடு என்றும் சேர்ந்திருக்கிறதுனாலே அவனை விட்டு எப்பொழுதும் பிரியாமல் இருக்கக்கூடியவள், குற்றமற்றிருப்பவள் அப்படின்னு அவளுடைய மேன்மையெல்லாம் சொல்லிக்கொண்டே போறார். அப்படி பத்மவனாலயாம் பகவதீம் ஸ்ரீயம் தேவீம், எம்பெருமானோடு எப்பொழுதும் சேர்ந்திருந்து ஒளி வீசும்படியாய் தன்னுடைய இனிமையாலேயே தன்னுடைய போக்கியதையாலேயே தன்னை பற்றினவர்களான அடியார்களினுடைய குற்றத்தை குற்றம் என்றே நினையாதபடிக்கு எம்பெருமானை சேவிப்பவள் அப்படிங்கிறது இந்த நாலு பதத்தாலே நாலு திருநாமங்களாலே பிராட்டியினுடைய ஏற்றத்தை மிக அழகாக நமக்கு காட்டிக் கொடுக்கிறார் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை.
Tell me, your you know think uh,
எப்பொழுதும்
what is your
அபச்சாரங்களுக்கெல்லாம் கொள்கலனா இருக்கக்கூடியவன் நான் அடிநாயேன்னு ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள்லாம் சொல்றார்கள். அப்படி அவர்களே அப்படி சொல்லும் பொழுது தெரிந்து செய்ததும் தெரியாமல் செய்ததும் இப்படிப்பட்ட பலபடியான அபச்சாரங்கள் செய்திருக்கோமே, எம்பெருமான் நம்மை எப்படி ஏற்றுக்கொள்வான் என்கின்ற எண்ணமெல்லாம் சிறிதும் இல்லாமல் ஆச்சாரியன் மூலமாக பிராட்டியை பற்றி கொண்டு பிராட்டியினுடைய ஏற்றத்தை எல்லாம் நன்னாக அறிந்து சஹிருதயமாக அவளிடத்திலே சரணாகதி பண்ணி எம்பெருமானினுடைய திருவடியை அடைவது அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த பிறவியிலே இந்த வாழ்விலே கிடைக்கக்கூடிய பேறு என்ற இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.